ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு கொழுக்கட்டை தான் செய்கிறேன். ரேஷன் புழுங்கரிசியை நல்லா கழுவிட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு மாவு சேர்த்துட்டு உப்பும் நெய்யும் சேர்த்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆறட்டும்னு தனியாக வச்சாச்சு. கடலைப்பருப்பும் வேக வச்சு தண்ணி இருத்து ஆற வச்சாச்சு. வெல்லம் இல்லாததுனா நாட்டு சக்கரை தேவையான அளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பூவும் துருவி எடுத்தாச்சு. இதை மூணையும் கடாயில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அது ஏலக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் என்கிட்ட இல்லை, அதனால் அதை நான் சேர்க்கலை. வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை, அதனால் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சாச்சு. சூப்பராக இருந்தது. நானும் அச்சில் வச்சு செஞ்சு பார்த்தேன், எனக்கு விளங்கலை, அவசரம் வேறு. அப்புறமா உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாழை இலையில் செஞ்சேன், சூப்பராக வந்துருச்சு. எப்படி செஞ்சாலும் வாழை இலையில் சூப்பராக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணக்க மணக்க இருந்தது கொழுக்கட்டை. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் பொண்ணு இனிப்பு தாம்மா கொஞ்சம் பத்தலை அப்படின்னா, மற்றபடி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம்.